அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனுஷனுடைய மனசு இருக்குது, அது ரொம்ப பொல்லாதது. அதில் ஆயிரம் எண்ணங்கள் அதை சேர்த்துக்குன்னு அதுக்கு எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாத தடுமாறின்னு இருக்குது. அப்படிப்பட்ட மனசு தெளிவடைஞ்சால் தான் தெய்வ வழிபாட்டில் போகும். அந்த தெளிவடைகிறது தான் இந்த கேள்வி பதில். சீடனுடைய மனசில் இருக்கிற சந்தேகத்தை போக்கி அந்த சந்தேகங்களுக்கு அவங்களுடைய சந்தேகங்களுக்கு விடை சொல்லி அந்த பயணங்கள் பண்ணும்போது தெளிவான பயணங்களாக இருக்கும். அது இறைவனை நோக்கிய பயணமாக இருக்கும். வாழ்க்கை எல்லோரும் வாழணும், அன்போடு வாழணும். எப்படி வாழணும்? உலகத்தில் தாய் தகப்பன் பெற்று போட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு அம்மா அப்பா அப்படின்னு பேர். ஆனால் பிள்ளைங்களை பெற்று போடுறோம், அவங்களுக்கு பிள்ளைங்கன்னு பேர். ஆனால் ஒரு திருமணமானால் அதுக்கு ஒரு தனி பேர், துணைவன். அந்த துணைவன் துணைவி, துணைவன் துணைவின்னா என்ன அப்படின்னா, தாய் தகப்பன் சில பருவம் வரைக்கும் தான் கூட வர முடியும். பிள்ளைங்களுடைய பருவம் வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் இந்த கணவன் மனைவி, துணைவி துணைவன் என்ற வார்த்தை இருக்குது, அது மரண தருவாய் வரைக்கும் வரணும். அதுதான் கணவன் மனைவி. கணவன் மனைவின்றது ஒரு புனிதமான சொல். அந்த புனிதமான பயணத்தை அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மனைவி மேலே அன்போடு இருக்கணும், கணவன் மேலே மனைவிக்கு அன்போடு இருக்கணும். ரெண்டு பேரும் இருந்து குடும்பம் நடத்தும் போது நீங்கள் அன்பாக இருந்து நடத்தலைன்னா உங்கள் பிள்ளைங்க அன்பாக வளரும். ஆனால் நீங்கள் அருவருப்பு பண்ணுக்குன்னு சண்டை சச்சரவு போட்டுக்கின்னு ஒருத்தரோட ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கின்னு விரோதம் பண்ணிக்கின்னு பகை பண்ணிக்கின்னு பிரிவை உண்டாக்கிக்கின்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் அதே நிலையை கடைபிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் சொன்னான் வாழையடி வாழைன்னா. நம்ம எப்படி போகிறோமோ அப்படி தான் நமக்கு பின்னாடி வர சந்ததி வரும். அப்போ அந்த சந்ததிக்கு நம்ம வழிகாட்டியாக அமையணும். அமையணும்னா நம்ம அமைதியோடு வாழணும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அண்ணங்கிட்ட போய் கேட்டு வாழலாம், அப்பா கிட்ட கேட்டு வாழலாம், தம்பிக்கிட்ட கேட்டு வாழலாம்னு வாழவே கூடாது. அந்த வாழ்க்கை பிச்சை எடுத்து வாழுற வாழ்க்கை அது.
சுயமாக பத்து ரூபாய் சம்பாதிச்சேன் இது போதும் எனக்குன்னு வாழணும். அந்த வாழ்க்கையை நீங்கள் கடைப்பிடிக்கும்போது உங்கள் பிள்ளைங்களும் அதே மாதிரி வாழ கற்றுக்கும். யாருக்கிட்டும் கேட்டு வாழாது. எல்லோருமே தன்னுடைய உழைப்பில் வாழணும். ஆனால் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பிரிவாக இருக்கிறோம். இந்த ஆண்களுக்கு குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் வருது. ஒவ்வொரு ஆணுக்கும் வரும், ஒரு ஒரு பெண்ணுக்கும் வரும். அந்த குறிப்பிட்ட காலம் போனவுடனே ஆண்களும் ஏதோ மனைவி கிட்ட சண்டை போட்டணும், பிள்ளைங்க கிட்ட சண்டை போட்டணும், பிள்ளைங்க வீட்டில் சேர்க்காத வெளியே வெளியே வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. வெளியேறினா கூட ஏதோ கோயில் குளம் அங்கே இங்கே பிச்சை எடுத்து எப்படியோ சாப்பிட்டு எப்படியோ போகிறாங்க. ஆனால் பெண்களினுடைய நிலை அப்படி இல்லை, ரொம்ப பரிதாபகரமான நிலையாக இருக்குது. ஏன்னா ஆணுனுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்ணுனுடைய உடல் அமைப்பு வேறு. எங்கன்னா ஒரு ஆண் ஒரு பிளாட்ஃபார்ட்டில் கூட படுத்து கிடக்கலாம், பெண்கள் அப்படி படுக்க முடியாது. அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த பகை வந்து விரோதம் வந்து வீட்டை விட்டு வெளியே வர நாளில் அநாத ஆசிரமங்களில் போய் எவ்வளோ பிள்ளைங்க இருந்திருப்பாங்க, எவ்வளோ உறவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ சொத்துக்கள் இருந்திருக்கும், எவ்வளோ நினச்சதெல்லாம் சாதிருப்பாச்சு. ஆனால் இன்றைக்கி யாராவது ஒரு பிடி சோறு கொடுப்பாங்களான்னு இந்த பெண்கள் தவிச்சு நிற்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அதை பார்க்கும்போது ஒவ்வொரு ஆசிரமத்தையும் இந்த நிலை எதுக்கு வருது? அதை இருக்கிறவங்களாவது போக போனவங்க போகட்டும், இருக்கிறவங்களாவது நீங்கள் யோசித்து பார்க்கணும். இது மன தைரியம் இல்லை. வாழும்போது என்ன நினைக்கிறோம், ஐயோ என் புள்ள மாதிரி உலகத்திலே புள்ள இல்லை, என் பொண்ணு மாதிரி உலகத்திலே பொண்ணு இல்லை அப்படின்னு வாழறோம். ஆனால் அது குறிப்பிட்ட காலம் அதனுடைய காரியங்கள் முடிஞ்ச உடனே உன்னை ஒதுக்கி விட்டுடுது. அந்த ஒதுக்கி விடும்போது நீ இருந்ததெல்லாம் அதுங்களுக்காக அழிச்சிட்டு உன்னுடைய பாதுகாப்புக்குன்னு நீ எதையுமே வச்சுக்கல. வச்சுக்காத போது நீ தவிக்கும் போது அநாத ஆசிரமம் தான் உனக்கு கை கொடுக்குது. அந்த மாதிரி நிலையை உருவாக்கிக்காதீங்க. பிள்ளைங்களை காப்பாற்றுங்க, பொண்ணுங்களை காப்பாற்றுங்க, எல்லாரையும் காப்பாற்றுங்க. ஆனால் உங்கள் பாதுகாப்பை தேடிக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அதுலேயும் பெண்கள் முக்கியமாக தனக்குன்னுட்டு ஒரு பங்கை எடுத்து வச்சுக்கணும். யாருடைய தயவுலையும் வாழ வேணாம், என்னுடைய உழைப்பில் நான் வாழறேன்ற தைரியத்தோடு வாழுங்க. அந்த தைரியம் எதில் கிடைக்குன்னா யோக பாதையில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் செய்து சொல்லிக் கொடுக்குறோம். இதை செய்கிறவங்களுக்கு யாரும் இல்லை, புள்ள இல்லை, புருஷன் இல்லை, பொண்டாட்டி இல்லை, யார் கைவிட்டாலும் கடவுள் கைவிட மாட்டான். ஏன்னா பட்டினத்தார் சொல்லுவார், எத்தனை தாய் வயிற்றுல பிறந்த நான், அப்போ அம்மா ஒன்றும் இல்லை, ஆயிரம் அம்மாக்கள். எத்தனை அப்பாக்களுக்கு பிறந்தேன், அப்போ அப்பா ஒருத்தன் இல்லை, எத்தனையோ ஆயிரம் அப்பாக்கள். எத்தனை வாட்டி நான் செத்தேன், ஒரு வாட்டி சாகலை, பல கோடி வாட்டி செத்துருக்கிறேன். எத்தனை வாட்டி பிறந்தேன் நான், எத்தனை கோடி வாட்டி பிறந்திருக்கிறேன்.
ஆனால் இந்த பிறப்பு எனக்கு வேணாம். ஏன்னா ஒரு நூறு பேர் இருக்கிறான்னா பத்து பேர் நான் திருப்பி திருப்பி பிறக்கணும், இந்த மாதிரி ஆனந்தமான வாழ்க்கை வாழணும்னு நினைப்பான். ஆனால் தொண்ணூறு பேருடைய வாழ்க்கை துன்பத்தில் தான் இருக்குது. இல்லை சில பேர் வந்து வெளியே மனம் விட்டு பேசிடுவாங்க, சில பேர் சொல்ல முடியாத மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கின்னு இருப்பாங்க. இந்த மன தெளிவு வரணும்னா யோக பாதை அவசியம். இது நல்லா இருக்கும்போதே பிடிச்சோம்னா தான் நமக்கு அந்த தைரியம் வரும், துணிச்சல் வரும், கடவுள் மேலே நம்பிக்கை வரும். எல்லாரும் உலகமெல்லாம் கைவிட்டால் கூட கடவுள் உங்களை கைவிடவே மாட்டான். ஏன்னா உண்மையான தாயும் தகப்பனும் உலகத்தில் இருக்கிற உயிரினத்துக்கு இறைவன் மட்டுமே ஒரே ஒரு தாய் தகப்பன், சக்தியும் சிவமும். மீதி எல்லாம் அந்த இடையில பிறக்கிறோம், இறக்குறோம், தாய் இருக்கிறா, பிள்ளை இருக்கிறான், கணவன் இருக்கிறான், எல்லாரும் சேர்ந்தோம், எல்லாரும் ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி எல்லாரும் சேர்ந்தோம், எல்லாரும் பிரிய போகிறோம். ஆனால் இறைவனை விட்டு மட்டும் பிரியக்கூடாது. அந்த பிரியாத நிலையை தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை கடைபிடிச்சிங்கன்னா தைரியத்தோடு வாழலாம். எந்த நிலையிலையும் மனக்கலக்கம் இருக்காது. சின்ன சின்ன சந்தோஷத்துக்கும் தலைக்கால் தெரியாத ஆட மாட்டோம். சின்ன சின்ன துக்கத்துக்கும் நீ விழுந்துட்டு எழுந்துக்காது இருக்க மாட்டோம். எதுலேயும் ஒரு துணிவோடு நிற்போம். யார் கைவிட்டாலும் என்னை கடவுள் காப்பாற்றுவோன்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கைக்காக தான் இவ்வளவும் பேசுகிறோம். இதை செய்து நீங்கள் நல்லா கடைப்பிடிப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். அதை எல்லாரும் சீரான முறையில் பயணம் பண்ணுங்க. அந்த பயணம் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்.
சில பேர் பணத்தை சீதேவி சொல்கிறார் சாமி.
ஆமாம்
அந்த பணம் நான் மூதேவின்னு சொல்கிறேன் சாமி.
ஆமாம்
எப்படின்னா, ஒருத்தனை கொண்ட கெடுத்து அவனை கொண்ட ஒயின் ஷாப்பில் கொண்ட நிப்பாட்டுறதும் அந்த மூதேவி, ஒருவனை பிச்சைக்காரா போடா அப்படின்னு சொல்கிறதும் அந்த மூதேவி, அவனை உடலை கெடுத்து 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 கொண்டு ஆஸ்பத்திரி தள்ளுறதும் அந்த மூதேவி, கடைசியில் அவனை கொல்றது அந்த மூதேவி.
ஆமாம்.
அதனால் பணம் மூதேவின்னு நான் சொல்கிறேன் சார்.
சூப்பர் சாமி, சூப்பர் சாமி.
நம்மளை கெடுத்து கொல்றது மூதேவி தானே. இந்த பணம் தான் நம்மளை கெடுத்தது.
ஆமாம்,
ஒருத்தனை கேவலமாக சாதி மதம் சொல்கிற அந்த பணம் தானே. கடைசியில் கொண்டு ஆஸ்பத்திரி தேடி சேர்த்து கொண்டு குழியில் தள்ளுற வரையும் அதை சேர்க்கறது பண்ணுறது பூரா அந்த மூதேவி தானே. அதனால பணத்தை நான் மூதேவின்னு சொல்கிறேன் சார்.
சூப்பர் சாமி, சூப்பர் சாமி, சூப்பர். இவர் சொன்னது ஒரு வகையில் உண்மை.
ஐயா ஒரு நிமிஷம். நீங்க திருந்தி வந்ததுனால அதை சொல்றீங்க. திருந்தே இல்லாத புருஷன் கூட போனவங்க என்ன சொல்ல முடியும்?
அதான் ஸ்ரீதேவி, அது கூட குத்தம் பண்ண வேண்டியதுதான்.
அவ பின்னால் போகணும் சாமி, நம்ம என்ன சாமி அந்த மூதேவியோட போகணுன்னா என்ன சாமி பண்ணுற போடு சாமி. நான்
சுகர் வந்துச்சு, டாக்டர் என்னம்மா பண்ணுறாரு? என்ன பண்ணுறாரு? ஓட்டுறாரா? யாருக்கா சுகர் வந்த பிறகு அந்த சுகர் நம்மகிட்ட போயிடுச்சா? பொண்டாட்டி மாதிரி தாலி கட்டி வச்சுட்டாங்க, சாகிற வரைக்கும் அதை மாத்திரை மருந்து போட்டுனே தான் சாகணும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அதை சிக்கிட்டால் அதுதான் சொல்லுவாங்க, நாம் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை, அதாவது இது போதும்னு நினைக்காம திரும்ப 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 தேடி ஓடினால், ஒருத்தர் நல்லா சாப்பிடுவாங்க, இப்போ தான் நான் சாப்பிட்டேன், ஒன் ஹவர்லாம் திரும்ப பசிக்கும், திரும்ப சாப்பிடணும் போல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி உணர்வுகள் வந்துச்சுன்னா அது மூதேவி நம்ம கூட தங்கிருதுன்னு அர்த்தம்.
ஏன்னா இந்த ஒரு திருப்தியே வராது. பணம் பத்து ரூபா இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் போதும்னு நினச்சது ஒரு காலம், லட்ச ரூபா வந்துச்சு போதும்னு நினச்சது காலம். ஆனால் இப்போ எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு ஓடணும்னு சொன்னால் நீ யாருக்கிட்ட சிக்கி நிற்கிறேன்னா மூதேவி கிட்ட சிக்கின்னு இருக்கிற. அப்போது நம்ம தேவை எங்கே நின்று இது போதும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் அதில். அப்போ இதெல்லாம் தரித்திரம். திரும்ப திரும்ப சிலர்லாம் கணவன் மனைவி புணர்ச்சி நிறைய இருக்கும், வயசானா கூட இருக்கும். அப்போ இதெல்லாம் என்னது? அது தரித்திரம். நம்ம தரித்திரத்துக்கிட்ட சிக்கின்னு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி உணர்வுகள் நமக்கு மேலோங்குதுன்னு சொன்னால் நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நாம் தடமாறி போய்கிட்டு இருக்கோம். இது ஆசை, இது இன்பம் அப்படின்னு ஓடாமல் எங்கேயாவது எப்போது அதுக்கு ஒரு பிரேக்கை கொடுத்து நாம் இந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தே ஆகணும். ஏன்னா இது நம்மளை கொண்டு போய் உருப்படாத ஒரு இடத்துல அது மாதிரி நிறுத்திடும். சரிங்களா? அதை தான் ஐயா சொல்ல வராரு. அது பின்னாடி ஓடனா அது மூதேவி, இது போதும்னு நினச்சிட்டா அதுதான் ஒன்று ஸ்ரீதேவி.
அப்போ சீதேவின்னு ஒன்று இருக்குல்ல சாமி, சீதேவின்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ இருக்கு,
தங்கம் பூமிக்கடியில் இருக்குது இலவசம், பெட்ரோல் பூமிக்கடியில் இருக்குது இலவசம், கேஸு பூமிக்கடியில் இருக்குது இலவசம், காற்று கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் இலவசம், உயிர் இலவசம், உடல் இலவசம். இவ்வளோ இலவசம் இருக்கும்போது அதுதான் நம்மளுக்கு சீதேவி. இறைவன் கொடுத்த அனைத்துமே சீதேவி.
ஸ்ரீதேவி தான்.
நம்ம ஒரு பேப்பர்னு ஒன்று தயாரித்து ஒருத்தன் ஓடி போய் அதோடு செத்து போகிறான், ஒருத்தன் சேர்த்து வச்சு பார்த்து பார்த்து போயிடுறான், ஒருத்தன் கிடைக்காம போயிடுறான். இந்த பேப்பருக்குள்ளே நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. நான் இறைவன் தயாரித்த தங்கம் வெள்ளி பித்தளை பேருந்து நமக்கு என்ன ஒன்றும் இல்லை, எல்லாமே அம்புட்டுமே நம்ம கொடுத்துருக்கான். அவ்வளோ சீதேவி இருக்கும்போது நம்ம ஒரு பேப்பர்னு ஒரு மூதேவியை தயாரித்து அதை பின்னால் போய் நம்ம இறந்து போயிடறோம் சாமி. அதனால அது ஒரு மூதேவி. இறைவன் கொடுத்த அனைத்து எனக்கு சீதேவின்னு சொல்லுவேன் சாமி.
சந்தோஷம் சந்தோஷம், சிறப்பு, தெளிவாயிட்டீங்க.
புல்லாகி பூடாய் புழுவாயின்னு ஒரு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தெரியல சாமி. ஆனால் அந்த புழுவுக்கு அர்த்தத்தை நீங்கள் சொன்னேன்னா அந்த புழுவாய்ங்கிறது கொஞ்சம் அர்த்தம் இப்போ தான் புரிஞ்சுட்டேன் சாமி.
புரிஞ்சுச்சா?
ஆ புரிஞ்சு சாமி.
என்ன டவுட் உங்களுக்கு அதில்?
அதில் புழுவாயின்னு ஒரு அது புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் பாய்க்கால் தெரிஞ்சிச்சு. இந்த புழுவாய்ங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் அதை இப்போ சொன்னோன்னு அந்த அர்த்தம் எனக்கு கொஞ்சம் விளங்கிருச்சு சாமி.
சந்தோஷம் சந்தோஷம்.
இன்னைக்கு ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு அர்த்தங்கள் எனக்கு கிடைக்குது சாமி.
எல்லாம் ஐயாவோட கருணை சார், எல்லாம் ஐயாவோட கருணை.
இப்போ இந்த சென்னையில் இவ்வளோ மழை பெய்யுது, எங்கெங்கேயோ வெள்ளம் போகுது, ஒரு பிட்டு மண்ணு கூட இந்த ஏரியாவில் வந்து தங்கலை. அப்போ குரு இந்த இடத்த பார்த்து அமைக்கலை, குருக்கு இறைவனே பார்த்து அமைச்சு கொடுத்த இடம் தான் அது. எத்தனை வெள்ளம் வந்தாலும் இதில் வெள்ளம் போகாது.
இது அவர் அமைச்சது இடம். அது ஏன் இடம் வாங்கிறதுக்குன்னா ஆயிரம் இடம் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு மகான் ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாருன்னா அந்த இடத்துலன்னு சில விஷயங்கள் இருக்குது. அது காலகாலத்தில் நிலைக்கும். அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அது நாமெல்லாம் போய் பத்து தலைமுறை, இருபது தலைமுறை, நூறு தலைமுறை ஆனாலும் ஐயா இங்கே இருப்பார். காரணம் என்னென்னா அது அவர் அமைச்சது.
இறைவன் கொடுத்த வீடு நாம் அப்பப்போ இந்த பிறவி இந்த இந்த உடம்பு தான் அவன் கொடுத்த வீடு. இதை என்ன பண்ணுறான்? சொகுசாக வாழ்ந்துட்டு போகாமல் ஒரு நாள் அதை பாழ்படுத்திட்டு தான் போகிறோம். ஆனால் மகான்கள் தனக்குன்னு ஒரு வீடு அமைச்சுக்கின்னு உட்காடுறாங்க. அது இந்த உடம்பு மாதிரி அழியாது, காலகாலத்துக்கு நிலைக்கும். எப்போ யாருக்காக இந்த தேடல் இருக்கக்கூடிய இந்த உயிர் எப்பவுமே வந்துக்கினே இருக்கும். எனக்கு எங்கே போனால் ஒரு விமோச்சனம் கிடைக்குன்ற தேடக்கூடிய கூட்டம் எப்பவுமே இருக்க தான் போகுது. அப்படி யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்க எல்லாரும் ஐயாவோட சன்னதிக்கு வரதான் போகிறாங்க. அது காலகாலத்தை நிலைக்க தான் போகுது.
இப்படி இருக்க அந்த மண்ணை வாங்கிற இடத்துல இறைவனா பச்சாரத்துல இன்னும் நிறைய செல்வங்கள் இருக்கு எனக்கு தோணுது. என்னன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு செல்வத்தை எங்கேயுமே எனக்கு கண்டுபிடிச்ச கிடையாது. ஆனால் இன்னமும் இந்த மண்ணில் செல்வம் இருக்குது. யாருன்னா இந்த மலை கூட நம்மளை பாதிக்காம இருக்குன்னா அதில் செல்வங்கள் நிறைய இருக்கு சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் இறைவன் வாழத்துக்காக கொடுத்தது சாமி.
ஆமாம்,
ஆனால் மனுஷன் ஒண்டி தான் வாழத்துக்காக போதும் படைச்சதுன்னு சொல்லி நினைக்காம எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறான். இந்த பிறவியே வாழத்துக்காக தான் கொடுத்தான். யாரா வாழறோமா? வாழறதே கிடையாது. எல்லாரும் புழைக்கிறோம். புழைக்கிறதுன்னா என்ன சாமி, வாழறதுன்னா என்ன சாமி? ரெண்டுத்துக்கும் மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம். காமராஜரும் அரசியல்வாதி தான், ஆனால் இன்ன வரைக்கும் பேசினுக்கிறோம். காமராஜர் முன்னாடியும் ஆயிரம் பேர் இருந்தாங்க, அப்புறமா ஆயிரம் பேர் இருந்தாங்க. யாரா நினைக்கிறோமா? அப்போ வாழ்க்கைன்றது என்னது? காலம் கடந்தாலும் நினச்சி பார்த்துற அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருந்ததுன்னா அவங்க மட்டும்தான் வாழ்ந்தவங்க. வந்தால் போதும், சாப்பிட்டா போதும், என் பிள்ளைக்கு சேர்த்து வச்சிட்டேன், என் பொண்ணுக்கு சேர்த்து வச்சிட்டேன் அப்படின்னு பத்து தலைமுறையை சேர்த்து வச்சுட்டு போனால் அந்த தலைமுறையை அவங்கள மறந்துடும். அப்போ இவங்களாம் யார்? புழைக்கிறவங்க. அந்த பொழைப்பு எதெல்லாம் புழைக்கும்? நாய் கூட புழைக்கும். நாய் கூட என்ன பண்ணும்? குட்டி போட்டுச்சுன்னா, ஏன் சாமி சீக்கிர நாய் கூட குட்டி போட்டுச்சுன்னா என்ன பண்ணும்? கடகடன்னு போய், ஏன்னா குட்டி போய் சாப்பிட போகாது, சாப்பிடாது. அதனால் என்ன பண்ணும்? கடகடன்னு எல்லாத்தையும் முழுங்கி எடுத்துன்னு வந்து குட்டிக்கிட்ட போய் கக்கும். அதுக்கு பேர் என்னது? வாழறதா? புழைக்கிறது. அப்போ அந்த மாதிரி நானும் வாழ்ந்துனே இருந்தேன்னா அது பேர் வாழ்க்கை இல்லை, புழைச்சின்னு இருக்கிறோம். அப்போ நம்ம பகுத்து பார்த்துக்கணும். உழைக்கிறோமா வாழறோமா தெரில சாமி, வீட்டுக்கு போய் தான் யோசிக்கணும் யோசிக்கணும். அப்போது நிறைய சிக்கல் இருக்குது சாமி. ஐயா சொல்லுவார், நம்ம வாழ்க்கையே ஆயிரத்தி எட்டு சிக்கல் இருக்குது, இதில் நம்ம எங்கேருந்து ஆண்டவனை யோசிக்கிறது அப்படின்னு. அதே விஷயம் சாமி. சொல்லுங்க சாமி.
நம்ம குரு இந்த உணவை கொண்டாந்து நமக்கு தர்றது ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ம்
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு ஒரு சின்ன ஆசை, இந்த உணவை ஒரு சுலோகம் பாடி சாப்பிட்டா எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
ஐயாவோட சுலோகம் சொல்லி சாப்பிட்டா எனக்கு அந்த ஒரு சந்தோஷம். அது
அதுதான் சாமி, அதை தான் நம்ம சொன்னோம். குரு பூஜையிலேயே நம்ம அதுதான் சொன்னது.
ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமக. இதுதான் ஐயாவோட ஸ்லோகம். தனியாக ஒரு ஸ்லோகமோ யாரை வச்சும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பேர் தான் அது மந்திரம். அவர் இப்போ என்னவா இருக்கிறாரோ அது தெரிஞ்சும் தெரியாமலோ அவருக்கு பிறவிலே வச்சிட்டாங்க. ஏன்னா அவர் கருவில் இருக்கும்போதே அது கட்டின்னவங்க, இந்த கட்டியை கரைச்சிரு, இது புள்ளையே கிடையாது. ஆனால் உண்மையிலே உள்ளே இருக்கும்போது எல்லோரும் கட்டி மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் குழந்தைய தொட்டிலில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்களாம், முதல்ல ஒரு புடவை எடுத்து வைப்பாங்க. ஏன் புடவை போடணும்? குழந்தை பெத்தாச்சு, அந்த குழந்தைய தான் போட போகிறோம், அது ஏன் புடவை எடுத்து வந்து போடணும்? குழவைக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூ மாலை போட்டு அந்த குழவையை எடுத்து வந்து முதல்ல ஒரு ஆட்டி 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 அதை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அப்புறமா குழந்தைய போடுறோம். ஏன் போடணும்? ஏன் சாமி போடணும்? எல்லாரும் குழந்தை பெற்றுக்கிறீங்க, யாரும் குழந்தை பெற்றுக்கிறது ஆள் இல்லை, ஏன் போட்டீங்க தெரியல. இந்த குழவி உள்ளே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் பிறந்த குழந்தை உள்ளே தான் இருந்தது. கண்ணு இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, தான்ற எண்ணம் இல்லை, எதுவும் இல்லாமல் இந்த குழவி எப்படி அடையாளம் இல்லாமல் இருந்ததோ அப்படி தான் இருந்தது. வெளியே வந்தோடனே எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம். ஆக அழகாக இருக்குது குழந்தை, செவப்பாக இருக்குது குழந்தை, மூக்கு முடியுமா அடையாளம் படுத்துருமா? இது எங்கே போய் முடியும் கட்சியில்? நான் யாருன்னு எனக்கே தெரியலையேன்னு கடைசியில் சொல்கிற வரைக்கும் நிற்கும். அப்போது ஒரு ஒரு சாங்கியத்தில் கூட எவ்வளோ பெரிய தத்துவங்களை நம்ம பெரியவங்க எவ்வளோ சாதாரணமாக பண்ணி வச்சிட்டாங்க பாருங்க. வந்த குழந்தை இப்படி தான்டா இருந்தது, போகும்போதும் கடைசியில் இப்படி தான் போக போகுது. இந்த குழந்தைகிட்ட தேவையில்லாதெல்லாம் சொல்லாதீங்க, அது ஒரு தெய்வத்துக்கு சமம். ஏன்னா அதுக்கிட்ட இப்போ மனசு இல்லை. குழந்தையும் தெய்வம் சமம்னு ஏன் சொன்னாங்கன்னா மனம் இல்லைன்றனால தான் ரெண்டுமே ஒன்றுப்பான்னாங்க. அதுக்கிட்ட என்னைக்கு மனம் வந்தால் அது தெய்வத்துக்கிட்டேருந்து விலகி வந்துடும், நாம் வந்த மாதிரி. அப்போ அப்படிப்பட்ட தெய்வமும் இந்த மாதிரி கல் மாதிரி தான் இருந்ததுதான். அதுக்கு தான் அவர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முனமுனமென சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். நாதன் உள்ளிருக்கையில் நீ போய் கல்லுக்கிட்ட பேசினுக்கிறியா, அட முட்டா பையில, உ உனக்குள்ள தாண்டா தெய்வம் பேசிக்கிறது, இது தெரியாம நீ போய் கல்லுக்கிட்ட பேசிக்கிறியாடா. நாதன் உள்ளிருக்கையில் உங்ககிட்ட தானே நாதன் உள்ள இருக்கிறான், அவன் உள்ளே இல்லைன்னு சொன்னா நீ போய் எங்க மந்திரம் சொல்லுவ, நீ போய் யார்கிட்ட பேசுவ? அப்போ உள்ள ஒருத்தன் உட்காந்து பேசிக்கிறானா, நீ அதை பேசாம போய் கல்லுக்கிட்ட பேசிக்கிறடா முட்டா பையலன்னு யார் சொல்றது? கல் என்னைக்கு பேசுறது? பேச போகிறதே கிடையாது. இதுதான் கல். இந்த மனம் பாழா போய் கல்லா போனதுனால இறைவன் பேசுறது கேட்கறதுனால பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் கேட்டு கிடக்குறோம். இது எவ்வளோ பெரிய புனிதமான இடம். இங்கே வந்து எவ்வளோ கதை பேசுகிறோம். இது கதை பேசக்கூடிய இடமா? இது ஒரு மகானோட சந்நிதி. இங்கே வந்தால் இந்த வாய்ப்பு மாதத்தில் ஒரு நாள் கிடைக்குது, ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் கிடைக்குது. அப்போ இங்கே வந்தால் நாம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பாடம் மட்டுமே பண்ணணும். அப்படின்னு நாம் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்தும் கதை கதையாக கதை கதையாக ஓடுது. அப்போனா எங்கே இருக்கிறோம் நம்ம?
கல்லாய் போன மனிதர்கள் இந்த மாதிரி ஆகி போச்சு.
அவ்வளோ.
ஆ புரிஞ்சுச்சா? ரைட் சார், ஆத்மானம் சார்.
ஆத்மா.